ஓம் சௌம் ஔம் ஔம் கிரீம் கௌம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் க்ளீம் சௌம் சிவாய நம. நமச்சிவாயா. சைவ சமயத்தை பற்றி நாம் சில குறிப்புகளை இப்போது சொல்ல இருக்கிறோம். தில்லை வாழ் அந்தணர்களை பற்றி சொல்லுகிறார்கள். இது ஒரு திருத்தொண்ட தொகை, புனித பட்டியல் என்று சொல்லலாம். தில்லை நடராஜர் கோயிலில் உள்ள சிவ பக்தர்களுக்கும் தீட்சிதர்களுக்கும் பாடப்படும் ஒரு பாடல். இந்த தேவாரத்தில் நாயன்மார்களை பற்றி முதன் முதலாக பேசிய பெருமை சுந்தரருக்கு தான் உண்டு. அதன் அடிப்படையில் தான் சேக்கிழார் நாயன்மார்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு முழு காவியமும் எழுதப்பட்டது, பெரிய புராணம். இந்த தேவாரத்தில் சுந்தரர் 63 நாயன்மார்களையும் தனது தனித்துவான வழியில் போற்றி இந்த சிவபக்தர்களை வணங்குகிறார் என்பதை பார்க்கலாம். ஆக தில்லைவாழ் அந்தணர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த எல்லாம் பாடுவதை நாம் பார்க்கிறோம். இது தில்லைவாழ் அந்தணரை பாராட்டுவது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து இரண்டாவது ஒரு கொள்கை மந்திரம் ஆகும் நீரு என்பதை பார்க்கிறோம். அதாவது திருநீறு மந்திரமாவது என்னன்னா எப்படின்னா, 7ஆம் நூற்றாண்டில் மதுரையை கூன் பாண்டியன் என்ற மன்னன் ஆண்டான். அந்த காலத்தில் எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாத நோயால் அவன் கடுமையாக பாதிக்கப்பட்டான். ஆனால் சம்பந்த பெருமான் மந்திரமாகும் திருநீறு என்று சொல்லி பாடலை பாடி புனித சாம்பல் அல்லது திருநீரை பயன்படுத்தியதன் மூலம் அவரையும் அவரது கூன் முதுகையும் குணப்படுத்தினார் என்று சொன்னால், திருநீற்றுக்குள்ள பெருமையை அதை பாடியதை இந்த ஞான சம்பந்தனால் மந்திரம் மந்திரமாகியது, திருநீறு மந்திரம்தான், அது சிவனாக நினைத்து சிவன் தந்ததை நினைத்தால் நிச்சயமாக நமக்கு நோய் குணமாகும் என்பதற்கு கூன்பாண்டியனுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து பித்தா பிறைசூடி என்று சொன்னார் சுந்தரர். பித்தா பிறைசூடி என்பது 16 வயதில் சுந்தரனின் முதல் கவிதை. சுந்தரன் திருமணத்திற்கு சிவன் மாறுவேடத்தில் வந்தார். தான் சிவனுக்கு உரியவர் என்பதை நினைவுபடுத்துவதாக கூறப்படுகிறது. அந்த நினைவூட்டலுடன் சுந்தரர் தனது பக்தியை இந்த பாடலின் மூலம் ஊட்டினார். சிவபெருமானை தன் திருமணத்தை தடுத்து நிறுத்தியதால் பித்தனே என்று சொன்னார். அதையே பாடலாக பாடுமாறு சிவபெருமான் சொல்லி பித்தா பிறை சூடி என்று அந்த பாடலை நாம் மறக்கத்தான் முடியுமா? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலாம் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன், மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் நீ அல்லேன் எனலாமே.
நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை பேயாய் திரிந்து எய்தேன் பெறல் ஆகா அருள் பெற்றேன். வேயா வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை பொன்னே மணியானே வைரமே பொருள் துந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற ஊதி கொடியேன். பல பொய்யே உரை பேனை குறிக்கொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அடிக்கேன் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே என்று சொல்லுகிறார். ஆக இந்த பாடலெல்லாம் எதை சொல்லுகிறது நீங்கள் யோசித்து பார்த்தால் தெரியும். பித்தா பிறை சூடி பெருமானே, பிறை சூடிய பெருமானே, அருளுடையவனே அப்பா சிவபெருமானே, என்றைக்கும் என்னை மறவாதே, நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன் சிவபெருமானே. மனதிலே உன்னை வைத்தாய், உன்னை என் மனதிலே வைத்தாய் அப்பா. ஆனால் தென் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில் அத்தா வைத்தாய். தென்பெண்ணை ஆற்றிலே நீ இருக்கிறாய், நீயும் அம்மாவும் இருக்கிறீர்கள் அப்பா. நல்லூர் அருள் துறையில் அத்தா உனக்கு ஆளாய் நீ அல்லேன் எனலாமே. இனிமே உனக்கு ஆள் தான் நான், அது தவிர மறுப்பே கிடையாதப்பா. நாயாகிய நான் பல நாளும் நினைப்பின்றி மனதிலே உன்னை பேயாய் திரிந்து பேசுவேன் பாடுவேன். பெறலாகாத அருளை பெற்றேன், சாதாரண அருளை பெறல முடியாத அருளை பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், வெண்ணெய் நல்லூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரிலே இருக்கக்கூடிய சிவபெருமானே அப்பா அருள் துறையுள் ஆயா உனக்கு ஆளாக இருப்பேன் இனி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் நான் உன்னை இந்த மண்ணிலே மறவாமல் நினைக்கின்றேன். மனத்து உன்னை பொன்னே, மனதிலே உன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில் அன்னே உனக்காளாய். அம்மா உனக்கே நான் ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேன் முடியாமல் விடமாட்டேன். இனி பிறவேன் இனி நான் பிறக்க மாட்டேன். பெரின் மூவேன் பெற்ற மூதி அப்படி உன்னை ஊர்க்கின்ற கொடியே உனக்கு கொடியாக இருப்பேன். இல்ல பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ. பொய் பேசுகிறவனா இருந்தால் என்னை நீதான் குறிக்கொண்டு என்று. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடியே உனக்கு ஆளாய் நான் இருப்பேன் என்று சொல்ல. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாயாதல் பொருளானே. சிவபெருமானே, பாதத்திலே பணிபொருளெல்லாம் பெரும் பொருள் என்று நினைத்து பணிகிறார். நானும் அப்படித்தான் உன்னை பணிந்து அதை ஒரு பொருளாக அறிவில்லேன் அறிவில்லாதவனாகிவிட்டேன் சிவபெருமானே. அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆதி உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. தலைவா முதல்வனே உனக்கு நான் அல்லேன். தன்னார் மதிகூடி தழல் போலும் திருமேனி. குளிர்ச்சி புரிந்த மதியை உடையவன், ஆனால் தழல் போலும் திருமேனி, நெருப்பு மாதிரி உன்னுடைய மேனி இருக்கிறதப்பா சிவபெருமானே சுவாமி. என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மூன்று புறத்தையும் எரித்தாய். சிரித்த உடனே அது எரிஞ்சு போச்சப்பா. நீ சிரிச்சாலே எரியுதுன்னா எவ்வளவு நெருப்பு பாருங்க. மன்னார் வெண்ணை என்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகு ஆனாய். சிவபெருமானே, என் ஊனாகி நிற்கிறாய், உயிராக இருக்கிறாய், உடலானாய் உலகும் ஆனாய், வானாய் நிலன் ஆனாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே.
சிவபெருமானே, நீ ஆதியாக இருக்கிறாய், உனக்கும் ஆளானாய், இனி இல்லை என்று நான் சொல்லலாம். தன்னார் மதி சூடி, நிலவை சூடி இருக்கிறாய், நெருப்பாக இருக்கிறாய். உன்னுடைய மேனி மூன்று புறத்தையும் சிரித்துண்டு எரிஞ்சு போச்சப்பா. மன்னார் வெண்ணை தென்பால் நல்லூர் அருள் துறை இருக்கும் அண்ணா, உனக்கு ஆளாவதை தவிர வேறு எதுவுமே எனக்கு கிடையாது. நீ ஊனாக இருக்கிறாய், உயிராக இருக்கிறாய், உடலாக இருக்கிறாய், உலகாகவும் இருக்கிறாய், வானாக இருக்கிறாய், நிலனாக இருக்கிறாய், கடலாக இருக்கிறாய், மலையாக இருக்கிறாய். இப்படிப்பட்ட சிவபெருமானே, நீ தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில் இருக்கிறாயே, உனக்கு நான் ஆளாய் நீ இருக்கிறேன் அப்பா. ஏற்றம் புறம் மூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவே செக்கர் வான் நீர் ஏற்றாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மூன்று புறத்தையும் எரியுண்ண சிலை தொட்டாய் அப்பா, தேற்றாதன சொல்லி நான் தெரிவேனா? மாறுபாடான கருத்தை எல்லாம் சொல்ல தெரிந்து கொண்டிருப்பேனா அப்பா? செக்கர் வான் நீர் ஏற்றாய், இந்த வானத்திலே இருக்க தண்ணீர் எல்லாம் ஏற்றாய். தென்பால் இருக்கிற சிவபெருமானே, மழுவால் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்தல் உனதொழிலே. அப்பா சிவபெருமான், உன்னுடைய வேலை என்ன தெரியுமா? யார் உன்னை தொழுறானோ அவனுடைய தீயதெல்லாம் நீ தீக்கிடுவாய். மங்கையை பக்கத்தில் வைத்திருக்க அப்பா. மறை ஓதி வேதத்தை ஓதி நீ மழுவால் வலன் வலக்கையிலே மழு வைத்திருக்கிறாய் அப்பா. அதனால் உனக்கு நான் ஆளாகி இருப்பேன். அழகா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில் ஆரூரன் எம்பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே என்று சொல்லி இந்த நம்முடைய திருஞான சுந்தரர் பாடலோடு நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய நம சிவாய.